அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ மேச ராசி மற்றும் மேஷம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு பதினைந்து பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து இந்த மேச ராசி மற்றும் மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுப்பார், ராகு கேதுகள் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகு பகவான் அவர்கள் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு முதல் ஆறு மாதங்கள் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்திலும், பின் எட்டு மாதங்கள் ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்திலும், பின் நான்கு மாதங்கள் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்திலும் ஒன்றரை ஆண்டுகள் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்கப் போகிறார். கேது பகவான் அவர்கள் முதல் இரண்டு மாதங்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரத்திலும், பின் எட்டு மாதங்கள் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திரத்திலும், பின் எட்டு மாதங்கள் கேது பகவானின் சுயசாரம் மகம் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்கப் போகிறார்கள். முதல்ல ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வரை உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை அணுவணுவான உங்களுடைய செயல்பாட்டுக்களை நிர்ணயம் செய்யும். தயவு செய்து இதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். மீதி சத் பத்து சதவீதம் மட்டும்தான், ஆவரேஜா பத்து சதவீதம் இந்த கோச்சார கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால ராகு கேது அப்படின்னாலே ஒரு பயம், ஒரு ஜெர்க்கு, இதெல்லாம் உண்மையா அப்படின்னா அவங்களால பெரிய எஃபெக்ட் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னா சத்தியமா கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அதுதான் முழுமையான பலன்களை உங்களுக்கு அருளும். ஏன்னா கோச்சார பலன் ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான். ராகுவோட நன்மையான காரகங்களும் இருக்கு. எல்லாம் வந்து ஆப்போசிட்டான பாதகமான காரகங்களையே சொல்லி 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 உங்களுக்கு காதுல விழுந்திருக்கும். நன்மையான காரகம் அப்படின்னா எதையும் பெருக்குதல் தன்மையை கொண்டவர்.
அப்படியே ஒரு விஷயத்தை வந்து ஒரு மடங்குலேருந்து பத்து மடங்கு இல்லை, பத்து லட்சம் மடங்கா வந்து பெருக்குதல் தன்மையை கொண்டவர். அவ்வளோ வந்து பூமப் பண்ணும். அப்படியே ஏகபோக வாழ்க்கையை அருளக்கூடியவர். எந்த லெவல்ல வேணாலும் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் திடீர்னு போய் உட்கார்ந்து அந்த இடத்துல பிரசனம் பண்ணி உங்களால சாதிக்க முடியும். அப்பேற்பட்ட திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். உழைக்காத பணம் கைகளுக்கு வரதல், எந்த சூழ்நிலையிலையும் அப்படியே நழுவி வெளியில வர்றது, இந்த அளவுக்கு அதனுடைய சுபத்துவமான பலன்கள் வந்து உண்டு. கேதுவின் நன்மையான காரகம்னா சொல்லவே தேவை. ஆகச்சிறந்த ஆன்மீகம் வீடு வேறு அதுக்குள்ளதான் இருக்கு. கடவுள் பக்தி, ஆன்மீகம், தியானம், ஒரு பற்றற்ற தன்மை அந்த அளவுக்கு அந்த கேது பகவான்கிட்ட இருக்கு. மிக இன்பமான கடவுள் சார்ந்து வாழுதல், மதிப்பு மிக்க வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகமும் கேது பகவானும் ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சுயநலம் இல்லாத வாழ்க்கை அது வந்து அருளும். ஆகையால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத தான் நான் இவ்வளவு சொல்ல வரேன். ஏனென்றால் தசை நடத்தும் கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் அனைத்துமே உங்களுக்கு யோகமாக மட்டும்தான் செயல்படுவார்கள். அதுல சந்தேகமே வச்சுக்காதீங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த ராகு கேதுக்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பத்து சதவீதமும் உங்களுக்கு நன்மையான பலன்களாக யோகமான பலன்களாக மாற வேண்டுமெனில் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் ஆகச்சிறந்த நற்பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதை யார், அந்த கிரகத்தின் அதி அந்த கிரகம் அந்த தசை நடத்தும் கிரகத்தை எவ்வாறு அறிவது, அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இது எல்லாமே கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. அவ்வாறு நீங்கள் தசை நடத்தும் கிரகத்தை அதன் அதிதேவதையை தவறாமல் அந்த தசாக்காலம் முடியும் வரை வணங்கினீர்கள் என்றால் இந்த ராகு கேதுக்கள் வழங்கும் யோகமான பலன்கள் இதோ உங்களுக்கு நடக்க வேண்டிய பலன்கள். இப்போ பலனுக்குள்ள போகலாம். இந்த மேசராசி மற்றும் மேஷம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சியாகும் ராகு கேதுக்கள் எந்த விதமான யோகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, ராகு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் பாருங்க, காது நோய்கள், முழங்கால் சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த பிரச்சனைகளுக்கு வித்தியாசமான முறையில் இவ்வளவு நாள் நீங்கள் வந்து அணுகாத முறையில் நன்மையாக அந்த அந்த நோய்கள் உங்களை விட்டு அகலும். மூத்த சகோதர வர்க்கத்தால் ஆகச்சிறந்த நன்மைகள் இந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு பின் எதிர்பார்க்கலாம். உங்களின் சகலவிதமான பரிவர்த்தனைகளும் லாபம் பன்மடங்கு உயரும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு லாபம் வந்து உயரும். அதே மாதிரி உங்களின் ஆசைகள், எண்ணங்கள், குறிக்கோள்கள் அனைத்தும் நிறைவேறும் வாய்ப்பு மிக மிக அதிகம். தசா நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த ஒன்று.
நீண்ட நாட்களாக வராத பணம், கொடுக்க வேண்டிய பணம், வந்து சேராத பணம் கைக்கு வந்து சேரும். உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தி, உறுதி, உடல் தெம்பு, பலம் இது எல்லாமே அதிகமாகும். உங்களின் ரகசிய உறவுகள், ரகசியமான செய்கைகள், ரகசியமான பரிவர்த்தனைகள் மேன்மேலும் ரகசியம் கட்டி காக்கப்படும். தந்தை வழி சித்தப்பா உறவு மேம்படும். மூதாதையரின் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகன்று நன்மை உண்டாகும். பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் வாங்கி போடும் எண்ணம் அதிகமாகும். உங்களின் சேமிப்பு, வங்கி இருப்பு பன்மடங்கு உயரும். உங்களின் தாய்க்கு இருந்த கண்டங்கள் அகன்று நன்மை உண்டாகும். ஆயுள் விருத்தி உண்டாகும். எப்படி? ஏன்னா ராகு பயிற்சினா இப்படியெல்லாம் நடக்குமா? தசா நடத்தும் கிரகம் நன்மையானதாக இருந்துவிடும் பட்சத்தில் ராகு கொடுக்கிற பலன்கள் உங்களுக்கு அளப்பரிய கொடுத்துரும். உங்களுக்கு உங்களுக்கு தெய்வத்தை வழிபடும் எண்ணமே அதிகமாகுங்க. கடவுள் பக்தி அதிகமாகும். சரியில்லை அப்படின்னா நாத்திகம் பேசுவேன். எப்படி? தசா நடத்தும் கிரகம் சரியில்லை அப்படின்னா நாத்திகம் பேசுவேன். தசா நடத்தும் கிரகம் சுபத்துவமாக இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். காளி தேவி மேல அப்படி விருப்பம் வரும். உங்களின் உதவி செய்யும் மனப்பான்மையால் பெரும் புகழையும் பெயரையும் அடைவீர்கள். உங்களின் புத்தி கூர்மை, அறிவு கூர்மை, பாண்டித்தியம், வித்தைத்தனம், மந்திரித்தனம் அனைத்தும் அதிகமாகும். கலை, கவிதை, இலக்கியம், ஓவியம், கலைத்திறமை, இயல், இசை, நாடகத் திறமை அனைத்தும் மேம்படும். ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, இது இது சார்ந்த திறமையாக இதையெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வந்து சேர்த்துறது. இந்த அலாதியாக கொடுப்பார் இந்த ராகு பகவான். நெஞ்சு, மார்பு, இதயம் போன்றவற்றில் இருந்த பிரச்சனைகளை நாட்டு வைத்தியத்தின் மூலம் அகற்றுவார் இந்த கேது பகவான். உங்களுடைய நன்னட நன்னடத்தை மற்றும் புத்தி கூர்மை, கல்வி அறிவு இந்த கேது பயிற்சி. ராகு முடிஞ்சிருச்சு, அடுத்து கேது. இல்லைன்னா அள்ளி தெளிச்சுக்கிட்டே போறேன்னு நினைக்காதீங்க. தசை நடத்தும் கிரகம் ஆகச் சிறந்த ஒன்று. இந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு பின் இந்த பிரபஞ்சம் இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களையும் கொண்டு போய் கொடுத்துரு, அள்ளி தெளிச்சிரு, அவங்களுக்கு கிடைச்சிட்டும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுதான் பிராப்தம். இதெல்லாம் கிடைக்கணும்னு இருக்குது, அதை பெறுவதற்கு நீங்கள் தயாரா அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். அதனால தான் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரியுங்கள் அப்படின்னு வந்து சொல்றது. சரிங்களா? உங்களுடைய நன்னடத்தை மற்றும் புத்தி கூர்மை, கல்வி அறிவு மேம்படும். குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். லவ் வருங்க.
அது மாதிரி நிறைய விஷயம் உண்டு. பின் நடக்கும் சம்பவங்களை முன்கூட்டியே அறியும் பாக்கியம் உங்களுக்கு அருளப்படும். சகலவிதமான விஷயங்களிலும் ஆழ்ந்த ஞானம், ஆழ்ந்த புத்தி கூர்மை, ஞானம், அந்த தெளிவு வந்துடும். மேலும் மனைவி வழி சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த சிக்கல் அகன்று நன்மை உண்டாகும். அரசியல் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டு. தான தர்மம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். எதிலும் ஒரு பற்றற்ற சுயநலமற்ற வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். உங்கள் குலதெய்வம் கனவில் வரும். குலதெய்வ கடனை தீர்ப்பீர்கள். இயல் இசை நாடகத்தின் மேல் அலாதி பிரியம் உண்டாகும். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டாகும் உண்டாகும் உண்டாகும். அதே மாதிரி பாரம்பரியம் சார்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். உயர்கல்வியில் இருந்த தடைகள் அடைபட்டு நன்மை உண்டாகும். விளையாட்டு வீரர்கள் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பீர்கள். நீடித்த அரச காரிய தடைகள் அனைத்தும் உடைபட்டு நன்மை உண்டாகும். நீங்கள் சிந்திக்கும் திறன், சிந்தனா சக்தி உறுதிமிக்க சிந்தனையாக மாறும். நீண்ட நாளைய விடை கிடைக்காத ஆழ்மன கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது இவர்களால் உங்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கு பின் கிடைக்கக்கூடிய பலன்கள் இவ்வளவு நற்பலன்களை இந்த ராகு கேதுக்கள் வழங்குவதற்காக காத்திருக்கிறது. இவ்வளவு நற்பலன்களும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் தானா இந்த மேசராசி மேஷ லக்னத்துக்கு கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க இப்போ ராகு கேதுக்களால் உண்டான கெடுபலன்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். மகா மட்டமாக இருக்கும், மகா மோசமான பலன்களை வந்து கொடுத்துரும். ஏன்னா ஏற்கனவே அது வந்து ரெண்டுமே பாவ கிரகங்கள் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கணும். தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்து விடும் பட்சத்தில் நீங்கள் தப்பிச்சிருவீங்க, உங்க பக்கம் கூட வராது. ஆனால் தசை நடத்தும் கிரகம் சரியில்லை எனில் பாருங்க, இந்த ஒன்றரை வருஷத்துக்கு நியாயமற்ற அவசியமற்ற நியாயமற்ற அவசியமற்ற ஆசைகளால் துன்பத்தை அனுபவித்தல் நடக்கும். ராகு பகவான் இதுதான் கொடுப்பார். தேவையற்ற ஆண் நட்பு பதினோராம் இடம், நல்லா புரிஞ்சுக்கணும். பதினோராம் இடம் தேவையற்ற ஆண் நட்பு, தேவையற்ற பெண் நட்பால் மிகப்பெரிய துன்பத்தை அவமானத்தை சந்தித்தல் நடக்கும். பெரிய சொத்துக்கள் தோட்டம் துறவுகள் வாங்குவதில் சிக்கல்கள் உருவாகும். போய் மாட்டிக்கிட்டு வெளியிலே வர முடியாம மொத்த பணமும் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக இருந்து விடும் பட்சத்தில் இதுல பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி மூத்த சகோதர வர்க்கத்தாரிடம் சிக்கல்கள் வரும், சண்டை வரும், பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மூத்த சகோதரனா அண்ணன், அக்கா, பெரியப்பா போன்றவர்கள். ஓகேங்களா? சமயோஜித புத்தி வேலை செய்யாது.
மனதில் தேவையற்ற பயம் உருவாகும். பெற்ற குழந்தைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரமாட்டார்கள், சொல் பேச்சு கேட்க மாட்டார்கள். ஆழ்மன தடுமாற்றம் உருவாகும், இருந்துகிட்டே இருக்கும். எந்த விதத்தில் எந்த விஷயத்துல நீங்க சந்தோஷப்படுறீங்களோ அந்த விஷயத்திலேயே வெறுத்து போய் பிரச்சனையை நீங்களே வர வச்சுப்பீங்க. தொடர்ந்த குலதெய்வ குற்றம் நீடிக்கும். அரசியல்வாதிகளும் கலைத்துறையில் இருப்பவர்களும் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அரச விரோதங்கள், அரச அதிகாரிகளுடன் விரோத போக்கு, அரச காரிய தடைகள் உருவாகும். பேய் பிசாசு பில்லி சூனியத்துல பயம் வரும், செய்வினையில பயம் வரும், மாந்திரீகத்துல பயம் வரும். இந்த பாதக பலன்கள் தசாபுத்தி நன்மையாக இருந்தால் வராது. தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக அனுபவிக்க நேரிடும். ராகுவால பிர வரக்கூடிய பிரச்சனையை வந்து சமாளிக்கணும் அப்படின்னா கம்பல்சரி சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்பது பத்தரை ராகு காலத்தில் பத்ரகாளி அம்மன் வழிபாட்டை செய்யணும். கேதுவால வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கம்பல்சரி செவ்வாய்க்கிழமையாச்சுன்னா விருகம் விநாயக பெரும்பாட்டன் முன்னாடி மண்டி தோப்புக்கரணம் விட்டு சரணடையணும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.